வணக்கம் பக்தி உள்ளங்களே, இது உங்கள் Bakthi Ula A P Tamil channel. ஆன்மீக வரலாறுகள், புனித யாத்திரைகள், புராணங்களின் புனித பொன்னொழி கதைகள் இவற்றை செழுமையான பக்தி மொழியில் வழங்கும் எங்கள் சிறப்பு பயணம். இன்று நாம் காணப்போவது தர்மத்தின் தெய்வமான சுவாமி ஐயப்பனின் அமுதமாய் பொழியும் தெய்வீக வரலாறு. ஹர ஹர மகாதேவ நாராயண நாராயண. ஹரிஹரனின் திவ்ய தெய்வ பிரபை, தர்மத்தின் துயரம் தீர்க்க பிறந்த மலையேனூர் ஐயப்பனின் மகிமை தொடர் இன்றோர் நேரம் கேட்டறிவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. பாண்டல நாட்டு மன்னர் ராஜசேகர் நீதி நெறியிலே நிலை பெற்ற புண்ணியவான். ராஜ்யம் செழித்தாலும் அந்த பிரான் மனத்தில் ஒரே குறை, வழி தோன்றா பிள்ளை. அவர் தினம் அருள்மிகு சிவபெருமானையும் நாராயணனையும் துதி செய்து, என் வம்சத்திற்கு தர்மம் நிறைவூட்டும் தெய்வ பிள்ளை அருள் புரிய வேண்டும் என்றே நெஞ்சை நிறைத்தார். ஒரு நாள் வேட்டையாடச் சென்ற வேளையில் மன்னன் கண்ணெதிரே அபூதபூர்வமான தரிசனம். பெண்புலியின் முதுகின் மேல் அமர்ந்த ஒளி கலந்திருக்கும் திவ்ய குழந்தை. கண் இரண்டும் அம்பர் தீபம், கழுத்தில் மணிமாலை, உடலில் பவித்திர தெய்வமுரசின் பிரபை. அச்சிறுவனை மன்னர் அரண்மனை கொண்டு வந்து மணிகண்டன் என திருநாமம் சூட்டினார். மணிகண்டன் சிறு பருவத்திலேயே அரிய ஞான செல்வம் பெற்றவன். குருவின் ஓர் சொற்புத்தகமே போதும், வேத ஆகமங்கள் அனைத்தும் மனத்தில் நிற்கும். நோயுற்றோருக்கு கருணையால் வைத்தியம் செய்து குணப்படுத்துவான். கிராம மக்கள் சிக்கல்களை கேட்டு தீர்வு காட்டுவான். அவன் நடத்தை, நயம், தர்மம் எல்லாம் தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தின. ஆனால் மன்னரும் ராணியும் அந்த மறைபொருளை உணராதிருந்தனர். ராணி மனதில் பொறாமை தீ கிளம்பியது. மக்கள் மணிகண்டனை அடுத்த அரசராக விரும்பினர். ஆனால் ராணியின் ஆசை தன் சொந்த மகனே அரசராக வேண்டும். அவள் நாடகம் புரிந்தாள். தன்னை நோயுற்றவளாய் காட்டி, நான் புலியின் பால் குடித்தாலே இந்நோய் தீரும் என்று பொய் சொல்லிட்டாள். அதை கேட்ட மணிகண்டன் மென்மையான புன்னகையுடன், அம்மாவின் நல்வாழ்வே என் கடமை, நான் புலிப்பால் எடுத்து வருகிறேன் என்று காட்டுக்கு புறப்பட்டான். காட்டுக்கு செல்வதற்கு முன் அரண்மனையில் சிறப்பு பூஜை நடந்தது. அங்கே குருவர் முதல் முறையாக இருமுடி கட்டும் புனித சடங்கை நடத்தினார். இருமுடி இரு பகுதிகள்: தேவபாரம், நெய் நிரம்பிய கோப்பரை, மஞ்சள், குங்குமம்; பக்த பாரம், அரிசி, உப்பு, பயணப் பொருட்கள். நெய் மூடி மனிதனின் அகங்காரத்தை உடைத்து தெய்வத்தின் பாதத்தில் அர்ப்பணிக்கும் அடையாளம். குரு மந்திர முரல் விட்டு இருமுடியை மணிகண்டனின் தலையில் கட்டியபோது அவன் உடல் முழுதும் தெய்வ பிரகாசம் பரவியது. அந்த காலத்தில் மகிஷி எனப்படும் அசுர பெண் பூமியையே வாட்டும் பீடையாயிருந்தாள். அவளை அழிக்க ஒரே வழி சிவன் மோகினி சங்கமத்திலிருந்து பிறந்த தெய்வ பிள்ளை மட்டுமே. இதுவே மணிகண்டனின் பூமிக்கு வந்த உன்னத பணியாக இருந்தது. அரண்மனையில் வளர்ந்தவனாக இருந்தாலும் தன் உள்ளத்திலே ஒரு யோகியின் அமைதி, ஒரு க்ஷத்திரியரின் வீரத்தன்மை, ஒரு குருபிரானின் ஞானம் இருந்தது. அரகி தனது மாயைகளை பயன்படுத்தி நாட்டை உலுக்கிய போது மணிகண்டன் வீரத்துடன் எரியும் கண்களால் அவளை எதிர்த்தார். மந்திர சக்திகளால் கடும் போராட்டம் நடந்தது.
இறுதியில் அரகியை சமரத்தில் வென்று குலங்களை மீட்ட தெய்வ வீரன் அதுவே ஐயப்பன். வெற்றியுடன் திரும்பிய மணிகண்டன் தெய்வீக புலிகளின் மீது அமர்ந்து அரண்மனை வாயிலில் தோன்றினார். ராணி அதிர்ந்து விழுந்தாள். மன்னர் கண்ணீர் மல்க உணர்ந்தார். இவன் எங்கள் பிள்ளை அல்ல, பிரபஞ்சத்தின் தர்மத்தை நிலைநாட்ட பிறந்த தர்மசாஸ்தா. ராணி தவறை உணர்ந்து அவரின் திருவடிக்கு விழுந்தாள். மணிகண்டன் மன்னரை நோக்கி, என் தெய்வீக பணியை நிறைவேற்ற ஒரு புனித தபோபூமி வேண்டும் என்று இசைவாக கூறினார். அவனின் அருள் வழியில் சபரிமலை தேர்ந்தெடுக்கப்பட்டது. அங்கு மன்னர் பதினெட்டு பவித்திர படிகளுடனான கோயில் கட்டி அர்ப்பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை பக்தர்கள் இருமுடி சுமந்து ஐயப்பனை தரிசிக்க அந்த புனித மலையை ஏறுகின்றனர். தர்மத்திற்கு தோற்றமில்லை, கருணைக்கு எல்லை இல்லை. அந்த தர்மத்தின் உருவான மலையேன் ஒரு ஐயப்பன் இன்று வரை கோடிக்கணக்கான உள்ளங்களை அன்பாலும் ஒற்றுமையாலும் நிரப்புகின்றார். சுவாமியே சரணம் ஐயப்பா. இவ்வாறு தர்மத்தின் தெய்வமான சுவாமி ஐயப்பனின் தெய்வீக வரலாற்றை நெஞ்சில் நிறுத்தி ஆன்மீக ஒளி நம் வாழ்வை நெறிப்படுத்தட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த பக்தி பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். சுவாமியே சரணம் ஐயப்பா.